என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனடியாக உங்களை வந்து சேரும்.
பொற்றையடி என்னும் ஊர் பிறந்த கதை.
இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கதை உங்களுக்கு முழுசாக புரியும்.
பொற்றையடி ஒரு சிறிய கிராமம். ஊருக்குள் மொத்தமே 50 வீடுகள் மட்டுமே இருந்தன. மக்கள் இருப்பிடம் தாண்டியதும் வயல்வெளிகள் இருந்தது.
அங்கு முக்கிய பயிராக நெல் மற்றும் வாழை பயிரிடப்பட்டது. வயலை தாண்டியதும் தரிசு நிலங்கள் இருந்தன.
அதை அடுத்து ஒரு சிறிய பாறைகள் அங்கு இருந்தன. அதை பொத்தை என்று சொல்வார்கள்.
இந்த பொத்தையில்தான் அறுவடை காலத்தில் நெற்களம் அமைக்கப்படும். இந்த பொத்தைக்கு அருகே வாய்க்கால் ஒன்று இருந்தது. அங்கு தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த கிராமத்தில் மக்கள் குளிப்பதற்கும் வீட்டு உபயோகத்திற்கும் இந்த தண்ணீரை பயன்படுத்துவார்கள். இந்த பொத்தைக்கு அருகில் இருப்பதால் தான் இந்த ஊருக்கு பொத்தையடி என்ற பெயரே வந்தது. ஒரு பக்கம் வயல்கள், இன்னொரு பக்கம் வாய்க்கால் என்று பார்க்க கண்ணிற்கு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வாய்க்கால் ஊரை சுற்றி ஓடி தெற்கு எல்லையில் உள்ள குளத்தில் சேர்ந்தடையும். அந்த வாய்க்கால் கரை ஓரத்தில் 10 வீடுகள் மட்டுமே இருந்தன. அந்த வீடுகளில் உள்ளவர்களை 10 வீட்டு குடும்பத்தார் என்று சொல்வார்கள். கமலம், வர்கீஸ் வயதில் மூத்த தம்பதி. இவர்களுக்கு குழந்தை இல்லை. அதனால் மற்ற குடும்பத்தினர் இவர்களை அன்போடு பார்த்து கொள்வர். அதேபோல் இவர்கள் இருவரும் மற்றவர்களை நன்கு அரவணைத்துக் கொள்வார்கள். அந்த ஊர் பெரியவர் பெயர் சண்முகம். இவருக்கு நிலபுலன்கள் அதிகம் உண்டு. இவர் வயலில்தான் அந்த 10 வீட்டு குடும்பத்தார்களும் விவசாயம் வேலை செய்வார்கள். விவசாயம் இல்லாத காலத்தில் இவர்கள் தூங்கியே பொழுதை கழிப்பார்கள். ஒரு நாள் வர்கீஸ் என்னும் பெரியவருக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. வாய்க்காலை ஒட்டி கிடக்கும் தரிசு நிலங்களை திருத்தி சிறு பயிர்களை வளர்க்கலாமே என்று நினைத்தார். வேலை இல்லாமல் இருக்கும் மற்றவர்களையும் இந்த பணிகளில் ஈடுபடுத்தி பயிர்களை வளர்த்து அவர்களது பொருளாதார நிலையையும் இன்னும் மேம்படுத்தலாமே என்று அவர் மனதில் ஓர் எண்ணம் தோன்றியது. உடனே அவர் ஊர் பெரியவர் சண்முகத்தை பார்க்க சென்றார். சண்முகம் வர்கீஸை பார்த்ததும், என்ன வாய்க்கால் ஓர காத்து இந்த பக்கமா வீசுது என்று சிரித்து கொண்டே கேட்டார். அண்ணே, வேற எதுவும் இல்லை, வாய்க்காலை ஒட்டி இருக்க தரிசு நிலத்தை கொஞ்சம் திருத்தி அதில் காய்கறி தோட்டம் அமைக்கலான்னு நினைக்கிறேன்.
வயலில் விவசாய வேலை இல்லாத பொழுது அந்த பசங்க சும்மா தூங்கி தூங்கி பொழுதை கழிக்கிறாங்க. அந்த தரிசு நிலத்தை திருத்தி தோட்டம் போட்டால் வேலைக்கு வேலை ஆச்சு, வருமானத்துக்கு வருமானம் வரும் வழியும் ஆச்சு. அதனால் உங்ககிட்ட யோசனை கேட்கலான்னு வந்தேன் என்று சொன்னார். சண்முகம், நல்ல யோசனை தான் டே, நீ நினச்சது மாதிரியே வேலையை ஆரம்பிங்க. நம்ம விவசாய ஆஃபீஸில் இருந்து நல்ல தரமான விதைகள், மரக்கன்றுகள் வாங்கி நட்டு கொள்ளலாம் என்று ஆலோசனை சொன்னார். அந்த தரிசு நிலத்தை கொத்தி கிளறி உழுது பயிர் நடுவதற்கு ஏதுவாக சரி செய்தார்கள். அப்புறம் வாய்க்காலில் இருந்து ஒரு சிறிய கிளை வாய்க்கால் தோண்டி அதன் மூலம் வாய்க்கால் நீர் இந்த பயிர்களை விளைவிக்க பயன்பெறுமாறு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஒரு புறம் முருங்கை, எலுமிச்சை, கருவேப்பிலை மரக்கன்றுகள் நடப்பட்டன. இன்னொரு பக்கம் கத்திரி, வெண்டை, புடலை, அவரை, பூசணி போன்ற கொடியில் படரும் தரையில் படரும் செடிகள் பயிர் செய்தார்கள். ஒரு நாள் சண்முகம் வந்து இந்த இடத்தை எல்லாம் பார்வையிட்டு நல்லா செஞ்சிருக்கீங்கப்பா என்று அவர்களை பாராட்டி பேசினார். அதன் பிறகு இந்த இடத்திற்கு பட்டா வாங்க வேண்டும், யார் யார் பெயருக்கு பட்டா வாங்க வேண்டுமோ அவர்கள் பெயரை குறித்து கொடுங்கள் என்று சண்முகம் வர்கீஸிடம் கேட்டார். அதற்கு வர்கீஸ், அண்ணே, ஒரே பட்டாவாக வாங்குவோம். 10 வீட்டு குடும்ப பட்டா என்று பொதுவான பெயரில் வாங்குவோம். தனித்தனி பெயர்கள் வேண்டாம். அதேபோல் பத்திரத்தையும் இதே பெயரில் பதிவு பண்ணுவோம். இந்த குடும்பத்தார் அனைவரும் தலைமுறை தலைமுறையாக இந்த நிலத்தை அனுபவித்து கொள்ளலாம். ஆனால் விற்க விலை சாட்ட உரிமை கிடையாது என்று பத்திரத்தில் தெளிவாக பதிவு பண்ணவும் என்று வர்கீஸ் சொல்ல அனைவரும் சம்மதம் தெரிவித்தனர். அப்பாடி, வாழ்க்கைக்கு அடிப்படை ஜீவாதாரத்துக்கு சிறந்த வழி அமைச்சு கொடுத்தாச்சு. சரி, அடுத்த முயற்சி என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கும் போது குழந்தைகளுக்கு தேவையான கல்வி வசதி பற்றிய எண்ணம் தோன்றியது. அந்த ஊர் குழந்தைகள் 3 மைல் தொலைவில் உள்ள பக்கத்து ஊர் பள்ளியில் படித்து வந்தார்கள். அந்த 10 வீட்டு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் அந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு முடித்து அருகில் உள்ள இன்னொரு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் படித்து ஆசிரியர் ஆனார். அவள் தம் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் தொடங்க வேண்டும் என்று வர்கீஸிடம் பேசினாள். நம்ம ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேணும். நீங்கள் ஊர் பெரியவரிடம் பேசி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுங்கள். அனுமதி கிடைக்கும் வரை நம்ம ஊர் சாவடியில் நான் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொன்னாள். அதேபோல் வர்கீஸும் ஊர் பெரியவரும் கலெக்டரிடம் மனு கொடுத்தார்கள். அவரும் விரைவில் பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி வாங்கி கட்டிடம் கட்ட ஆரம்பித்தார்கள். புதிய கட்டிடம் கட்டி முடிக்கும் வரை அவள் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தாள். அவளுடன் கூட பயின்றவர்கள் வந்து குழந்தைகளுக்கு ஓவியம், விளையாட்டு போன்ற பல துறைகளில் கால் பதிக்க உதவினர். இதை பார்த்த மற்ற கிராமங்களில் இருந்து பிள்ளைகள் வர ஆரம்பித்தனர். புது பள்ளிக்கூடம் கட்டப்பட்டு பொற்றையடி ஆரம்ப பள்ளி என்று பெயர் சூட்டப்பட்டது. கலெக்டர் முன்னிலையில் சண்முகமும் வர்கீஸும் குத்துவிளக்கு ஏற்றி பள்ளியை ஆரம்பித்து வைத்தார்கள். அது சிறிது சிறிதாக வளர்ந்து உயர்நிலை பள்ளி ஆகியது. இங்கு படித்து பின் கல்லூரி சென்று மேற்படிப்பு படித்து உயர் பதவியில் அமர்ந்தவர்கள் தாம் படித்த பள்ளி மாணவர்களுக்கு மேற்படிப்பு பயில வழிகாட்டினார்கள். அழியாத கல்வி செல்வமும் கிடைத்துவிட்டது. அடுத்தபடியாக சண்முகம் தன் ஊர் மக்கள் சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்து ஆடு மாடு வங்கி மூலம் கடன் பெற்று கொடுத்தார். அனைவருக்கும் அவரே கேரண்டியாக கையொப்பம் இட்டார். மக்களிடமிருந்து பால், காய்கறிகளை மொத்த கொள்முதல் செய்து விற்பனைக்கும் வழிவகுத்தார். அதனால் பொற்றையடி மக்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பும் ஏற்பட்டது. இந்த ஊரை பார்த்து அருகில் உள்ள கிராமத்து மக்களும் தரிசு நிலத்தை திருத்தி பயிர் செய்ய ஆரம்பித்தனர். சோம்பேறியாக பொழுதை கழிக்காமல் சுறுசுறுப்பாக உழைத்தனர். உழைப்பின் பலன் பொருள் ஈட்டினர். வசதியாக வாழ்க்கை வாழ ஆரம்பித்தனர். அந்த 10 வீட்டுக்காரர்கள் முன்பு போலவே ஒற்றுமையாக இருந்தார்கள். முதன் முதலில் பள்ளி ஆரம்பிக்க வித்திட்ட அந்த ஆசிரியர் பள்ளியின் நிரந்தர தாளாளர் ஆனார். வர்கீஸ் அந்த குடும்பத்தாரின் பாதுகாவலன் ஆனார். உழைத்த கை சும்மா இருக்காது அல்லவா? மீண்டும் மூலிகை பயிர்களை வளர்த்து மூலிகை பண்ணை ஆரம்பித்தனர். விவசாயம் கல்லூரியில் பயின்ற அந்த ஓர் மாணவன் அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தேவைப்பட்ட மூலிகைகள் வளர்க்க உதவினார். இன்னொரு மாணவன் ஏற்றுமதி பொறுப்பை தன்வசம் எடுத்துக்கொண்டான். எவ்வளவு செல்வ செழிப்புடன் இருந்தாலும் அந்த ஊர் மக்கள் தங்களை வாழ வைத்த பூமி தாயை வணங்க மறக்கவில்லை. வயலிலோ இல்லை காய்கறி தோட்டத்திலோ செருப்பு போட்டு நடக்க மாட்டார்கள். அங்கு விளையும் காய்கறிகளையும் ஊர் மக்கள் யார் வேண்டுமானாலும் பறித்து கொள்ளலாம், பணம் கொடுக்க தேவையில்லை. ஏன் என்றால் ஊர் மக்களின் உழைப்பும் அந்த தோட்டத்தை உருவாக்கியதில் உள்ளது. இப்படியாக ஒரு சிறிய கிராமம் கூட்டு உழைப்பால் வளர்ந்து சிறந்து விளங்கியது. மக்களுக்கு தேவையான ஆடை, அணிகலன் கடை, மளிகை கடை அந்த ஊரை சேர்ந்தவர்களால் திறக்கப்பட்டது. ஊர் சாவடியில் ஓர் சிறிய நூலகம் ஆரம்பிக்கப்பட்டது. பொற்றையடி பள்ளி பழைய மாணவர்கள் பத்திரிகைகள், கதை புத்தகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். ஊர்கோடி தேரிழுப்பது என்று ஒரு பழமொழி உண்டு. அதேபோல் அந்த ஊர் மக்களாலேயே ஒரு புதிய ஊர் பிறந்தது. அதற்கு விதை ஊன்றியன வர்கீஸும் அவருடன் கைகோர்த்த 10 வீட்டுக்காரர்களையும் அந்த சாதனை செய்ய உறுதுணையாக இருந்த சண்முகத்தையும் என்றும் மறக்க முடியாது. முதலில் உடல் உழைப்புக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் ஊதியத்தை பெருக்கிக் கொண்டும், பின் அழியாத கல்வி செல்வம் பெற பள்ளிக்கூடம் கட்டி குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு விளக்கேற்றி வைத்து படிப்படியாக தங்கள் ஜீவாதாரத்தை வளர்த்து கொண்ட பொற்றையடி என்னும் ஊர் பிறந்த கதை இது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.